வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். இந்த பதிவுகளால என்ன விஷயத்தை பற்றி ஷோர்ட் அண்ட் ஸ்வீட்டா பார்க்க போறோம் என்று பார்த்தோம்னா, கனடாவின் ஒன்டாரியோவில் வந்து டொரண்டோ பிராந்தியத்தில் நோர்த் யோர்க் பிராந்தியத்தில் வந்து ஒரு துப்பாக்கி சூட்டு பிரயோகம் இடம்பெற்றிருக்கின்றது. அதுவும் அதிகாலையில, அதாவது சனிக்கிழமை முடிந்து 12:10, 12:15 அப்படி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில வந்து ஒரு துரதிர்ஷ்டவசமான துப்பாக்கி சூட்டு சம்பவம் நடைபெற்று ஒரு சிறுவனுடைய உயிர் பரிதாபகரமாக உயிரிழந்திருக்கிறது, அதாவது பிரிந்திருக்கிறது. அது குடும்பத்தை சோகத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. அந்த குடியிருப்பு அந்த பிராந்திய மக்களை வந்து அதிக சோகத்தில் வந்து ஆழ்த்தி இருக்கின்றது. பல மக்களினுடைய விமர்சனங்களையும் ஏற்படுத்தியிருக்கிறது. என்ன விஷயம் என்று பார்ப்போம். ஆம் மக்களே, சனிக்கிழமை வந்து இரவாகின்றது. அந்த அடுக்குமாடி குடியிருப்பில் இருக்கிற அந்த குடும்பம் என்று சொல்கின்றது தாயாருடன் ஒரு குழந்தை, அதாவது சிறுவன், அதுவும் 8 வயது நிரம்பிய சிறுவன் வந்து தூக்கத்திற்கு செல்கின்றான் தாயாரோடு. ஆகவே இரவு சாய்ந்து இரவிலே வந்து அந்த அடுக்குமாடி குடியிருப்பில் வந்து தாயாரோடு உறங்கிக் கொண்டிருக்கின்றான் அந்த சிறுவன். ஆனால் அது இரவு மெல்ல மெல்லமாக நேரம் சென்று அதிகாலை அடைகிறது. அதாவது ஞாயிற்றுக்கிழமை பிறக்கின்றது. அதிகாலை 12:15க்கு பிறகு அந்த அடுக்குமாடி குடியிருப்பு பிராந்தியத்தில் இருக்கிற அந்த மைதான பகுதியில, பூங்கா பகுதியில சரமாரியான, அதாவது வந்து இரண்டு குழுக்களுக்கோ என்னவோ இரண்டு அந்த குழுக்களுக்கு இடையில வந்து ஏற்பட்ட மோதல்ல வந்து ஒரு துப்பாக்கி பிரயோகம் வந்து ஏற்படுகின்றது. அது தவறுதலாக, பாருங்கள், தவறுதலாக ஜன்னலை துளைத்து கொண்டு அந்த அடுக்குமாடி குடியிருப்பிலே தாயோடு தொங்கிக் கொண்டிருந்த எதுவுமே அறியாத எதிர்காலத்தை நோக்கி கல்வி கற்றுக் கொண்டிருக்கின்ற அந்த சிறுவன், 8 வயது நிரம்பிய சிறுவன், தூக்கத்தில் இருந்த சிறுவனுக்கு அந்த குண்டு துளைத்து, கண்ணாடியையும் துளைத்து, அவனுடைய உடலையும் துளைத்து அவன் அதிசய தீவிர சிகிச்சைக்கு சென்றாலும் கூட அவனுடைய உயிர் துரதிருஷ்டவசமாக பிரிந்திருக்கிறது. இந்த பதிவு என்ன விஷயம் என்றால், என்னத்துக்காக சொல்கிறோம் என்றால், இந்த பாருங்கள், துப்பாக்கி பிரயோகம் ஏற்படுத்தப்பட்ட நபர்கள் எங்கேயோ இருக்க, எதுவுமே அறியாமல் தூங்கிக் கொண்டிருந்த 8 வயது சிறுவனுடைய உயிர் வந்து தூக்கத்திலேயே அவனுக்கு பட்டு குண்டடிபட்டு உயிர் பிரிந்திருக்கின்றது. ஆகவே இதில் என்ன விஷயம் என்றால், குடும்பம், தாய் இது சொல்லனா துன்பத்திலே துயரத்திலே ஆழ்ந்திருக்கின்றார். அவருடைய குடும்பம் சொல்லனா துன்பத்திலே ஆழ்ந்திருக்கின்றது. அயலவர்கள் துக்கத்திலே ஆழ்ந்திருக்கிறார்கள். அந்த இடத்திலே வந்து பிராந்திய போலீஸ் உயரதிகாரி வந்து அந்த சம்பவத்தை விவரித்திருந்தார். அந்த இடம் வந்து உண்மையாகவே ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு. பலர் தங்களுடைய சோகங்களை வந்து வெளிக்கிழமை மனக்குமுறல்களை சொல்லியிருக்கிறார். அதாவது இந்த பிராந்தியத்தில், அதாவது டொரண்டோவுக்குள்ள வந்து பல துப்பாக்கிச் சூட்டு நிகழ்வுகள் பரிதாபகரமாக நிகழ்கின்றன என்று தங்களுடைய உள்ள குமுறல்களையும் அந்த குடும்பம் சார்பாக பேசிய நபர் கூட தங்களுடைய துக்கங்களை வந்து இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் அதிகரித்திருப்பது வேதனை அளிப்பதாக கூட தெரிவித்திருக்கிறார்கள்.
The family has identified A family spokesperson
ஆம் உறவுகளே, அண்மை காலமாக கனடாவிலே வந்து ஆங்காங்காக துப்பாக்கி கலாச்சாரம் வந்து பரவி பலருடைய உயிர்களை தற்காலிகமாக கூட பறித்தெடுக்கிறது. இப்படி அப்பாவிகளை கூட பறித்தெடுக்கிறது. இதற்கு உதாரணமான சம்பவம் சென்ற ஆண்டு இறுதி பகுதியிலே வந்து இறுதி காலாண்டு பகுதியிலே ஒரு இந்திய மாணவி, 23 வயது மதிக்கத்தக்க இந்திய மாணவி வந்து பஸ்ஸுக்காக இப்படியான நேரத்திலே, அதிகாலையை அண்மிக்கின்ற நேரத்திலே அவர் பஸ் ஸ்டாண்டில் வந்து காத்திருக்கின்றார் பஸ்ஸுக்காக. இரவு வேலையை முடித்து கொண்டு அந்த நேரத்திலே சிக்னல் விழுகின்றது. சிக்னலிலே வந்து கலைத்து கொண்டு வந்த இரண்டு கார் கும்பல்களுக்கு இடையில முன்னுக்கு ஒரு கார் வந்திருக்குது, பின்னு கலைத்து கொண்டு ஒரு கார் வந்திருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு குழு மோதல். ஆகவே பின்னுக்கு வந்து நின்று பிரேக் பண்ண கார் வந்து சடாதியாக ரங்கி முன்னுக்கு இருந்த காருக்குள்ளே இருந்தவர்களை நோக்கி துப்பாக்கி பிரயோகம் செய்த போது அது தவறுதலாக பஸ் ஸ்டாண்டிலே வந்து பஸ்ஸுக்காக காத்திருந்த அந்த இந்திய பெண்ணினை வந்து துளைத்து அவர் பரிதாபகரமாக உயிரிழந்தார். ஆகவே எதையும் அறியாமல் இந்தியாவிலே இருந்து படிக்க வந்த மாணவி, இளம் மாணவி, பல கனவுகளை கொண்ட மாணவி வந்து பஸ்ஸுக்காக காத்திருக்கிற நேரம் எதிர்பாராத விதமாக எதுவுமே அறியாத மாணவி, இப்படி நடக்க போகுதென்றே தெரியாத மாணவி, விதி எப்படி வந்து விளையாடி அவர்கள் துப்பாக்கி பிரயோகம் செய்திருந்தார்கள். ஆனால் இந்த மாணவிக்கு தவறுதலாகப்பட்டு அவர் துரதிருஷ்டவசமாக பலியானார். அது போன்ற ஒரு சம்பவம் இந்த நோர்த் யோர்க்கில் வந்து இந்த அடுக்குமாடி குடியிருப்பில் நடந்திருக்குது. இப்படி எதுவும், அதாவது அந்த சம்பவத்திலே ஈடுபடாத நபர்களுக்கு வந்து சிறுவர்கள் எல்லாம், இளைஞர்கள், யுவதிகள் இறக்கின்ற துர்ப்பாக்கிய நிகழ்வுகள் பதிவாவது அனைவருக்கும் வேதனை அளிப்பதாக ஊடகங்களுக்கு அந்த அயல்சார் மக்கள் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். ஆகவே மக்களே, விழிப்பாக இருங்கள். நீங்கள் உறக்கத்தில் இருக்கலாம் அல்லது வந்து நடமாடி கொண்டிருக்கலாம், பாதுகாப்பான இடம் என்று நிற்கலாம், பஸ் ஸ்டாண்டில் நிற்கலாம், உங்களோட உயிர் இப்படியும் பறி போகிறதுக்குரிய வாய்ப்புகளாகவும் அமைந்து விடலாம். ஆகவே பாதுகாப்பாக பயணிக்க வேண்டும். எங்கள் உறவுகள் பாதுகாப்பாக உங்களுடைய சூழலை வந்து உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். மீண்டும் நல்ல பதிவுகளினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.